உலக புகழ்பெற்ற மதுரை பாலமேட்டில் jallikattu போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. கூடுதல் விவரங்களை நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். அவரிடம் கேட்டறியலாம். வணக்கம் சல்மான், தற்போது விழாவிற்கான ஏற்பாடுகள் அங்கு எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டுள்ளது? மருத்துவ பரிசோதனைகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
மாட்டு பொங்கலை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற palamedu jallikattu போட்டியானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இந்த போட்டியை பொறுத்த மட்டிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட காளைகளும் 900 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்பதற்காக அவர்களுக்கான அனுமதி சீட்டானது ஆன்லைன் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் காலை 5 மணி முதலாகவே இந்த போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை தொடங்கியிருக்கிறது. மேலும் மற்றொரு புறம் இந்த போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய மாடுபிடி வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனையும் தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது அந்த palamedu jallikattu போட்டி நடைபெறக்கூடிய வாடிவாசல் பகுதியில் தான் இருக்கிறோம். அந்த பகுதியில் முழுவதிலுமாக தற்பொழுதிலிருந்து 50 அடி தூரத்திற்காக அந்த காளைகளை அடக்க வேண்டும். அந்த பகுதி முழுவதிலுமாக தேங்காய் நார் முழுமையாக பரப்பப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தமட்டிலும் சிறப்பாக விளையாடக்கூடிய காளைக்கு டிராக்டர் ஒன்றும், சிறப்பாக களம் காணக்கூடிய மாடுபிடி வீரருக்கு கார் ஒன்றும் பரிசாக வழங்கப்படுகிறது. அதே இரண்டாவது பரிசாக சிறப்பாக விளையாடக்கூடிய மாடுபிடி வீரருக்கு பைக் ஒன்றும், அதே போன்று சிறப்பாக விளையாடக்கூடிய காளைக்கு பசுங்கன்றுடன் கூடிய கறவை பசுவும் வழங்கப்பட உள்ளது. அதே போன்று இந்த போட்டியை பொறுத்த மட்டிலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு சுற்று 10 சுற்றுகள் நடைபெறுவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சுற்றிற்கும் தலா 75 மாடுபிடி வீரர்கள் களம் காண உள்ளார்கள். இந்த palamedu jallikattu போட்டியை பொறுத்த மட்டிலும் நீண்ட தூரம் ஒரு நெடியவான ஒரு jallikattu களம் என்பதால் இந்த போட்டி என்பது சுவாரஸ்யமாக இருக்கும். ஏனென்றால் 50 அடி தூரத்திற்கு அந்த காளைகள் செல்லும் போது அகலமான ஒரு jallikattu களம் இருக்கக்கூடிய பகுதி என்பதால் அந்த பகுதியில் மாடுகளும் சரி, அதே போன்று மாடுபிடி வீரர்களும் அவர்கள் சிறப்பாக விளையாடுவார்கள். அதனால் இந்த போட்டியை பார்ப்பதற்காக மதுரை மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அதே போன்று பல்வேறு நாடுகளிலிருந்தும் கூட ஏராளமான சுற்றுலா பயணிகளும் வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திற்காக பார்வையாளர்கள் அமர்வதற்கான 2 புறங்களிலும் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. காவல்துறையினரை பொறுத்தமட்டிலும் தென்மண்டல ஐஜி தலைமையிலாக 2400க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். அதே போன்று தொடர்ச்சியாக தீயணைப்பு துறையினரும் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட மருத்துவ குழுக்களும் தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதே போன்று இது போன்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்குமான ஆம்புலன்ஸ்கள் சிறப்பு தயார் நிலையில் உள்ளன. அதே போன்று மருத்துவ பரிசோதனைக்காக 20க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுக்கள் ஆங்காங்கே தயார் நிலையில் இருக்கின்றன. palamedu jallikattu போட்டியை பொறுத்த மட்டிலும் பார்வையாளர்கள் அமருவதற்கான நிரந்தரமான பார்வையாளர்கள் அமரும் பகுதி அமைக்கப்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொரு மணி நேரத்திற்குமாக தலா அதுக்கேற்ற போன்று பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தொடர்ச்சியாக காலை 5 மணிக்காக அந்த மாடுபிடி வீரர்களுக்கான சோதனை நடத்தப்பட்ட பொழுதும் அதே போன்று காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளக்கூடிய பகுதிகளில் ஒரே நேரத்தில் காளையுடைய உரிமையாளர்கள் வந்த பொழுது அந்த நேரத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் லேசான தடியடி காவல்துறையினர் நடத்திய நிலையில் அந்த பகுதி முழுவதும் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக palamedu jallikattu போட்டியை பொறுத்தமட்டிலும் இன்னும் சில நிமிடங்களில் தொடங்க உள்ள நிலையில் முதல் கட்டமாக இந்த பாலமேடு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய 7 கரைகளுடைய அந்த சமுதாயத்திற்கு சொந்தமான காளைகள் அவிழ்த்து விடப்படும். அந்த காளைகளுக்கான மரியாதை கொடுத்த பின்பாக வீரர்கள் உறுதிமொழி ஏற்புடன் போட்டியானது தொடங்கும். தற்பொழுது மருத்துவ பரிசோதனை செய்யக்கூடிய காளைகள் அனைத்தும் நிறுத்தி வைக்கப்படுகிறது. 900 மாடுபிடி வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய நிலையில் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகளும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கிறது. வர்ணிகா.
சல்மான், தொடர்ந்து பார்வையாளர்கள் மற்றும் காளையின் உரிமையாளர்களுக்கு ஏதேனும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதா?
நிச்சயமா காளை உரிமையாளர்களை பொறுத்த மட்டிலும் அவர்களுக்கான அனுமதி சீட்டுடன் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட பின்பாக காளையுடன் ஒரு நபர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள்.
பரிசோதனை செய்யப்பட்டு அவர்கள் எதென்று போதை வஸ்துகள் அவர்கள் பயன்படுத்தியிருந்தால் உடனடியாக அவர்கள் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தொடர்ச்சியாக அந்த jallikattu போட்டி நடைபெறும் பொழுது வாடிவாசல் முன்பாக நின்றபடி மாடுபிடி வீரர்கள் காளை உரிமையாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலோ, அதே போன்று மாடுபிடி வீரர்கள் ஒருவருக்கொருவர் தாக்கி கொண்டாலோ, ஆபாசமாக பேசினாலோ அவர்கள் உடனடியாக போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். அதே போன்று போட்டியில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுக்கான அனுமதி சீட்டு போலியான அனுமதி சீட்டினாலோ போலியான சீருடையுடன் வந்தாலோ அவர்கள் உடனடியாக ஆள்மாறாட்டம் செய்தாலோ அவர்களை வெளியேற்றுவதற்கான தகுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த ஆண்டு palamedu jallikattu போட்டியில் ஆள்மாறாட்டமானது மாடுபிடி வீரர்களிடையே ஆள்மாறாட்டம் அதிக அளவிற்கு நடைபெற்று அது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இந்த தடவை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறையினர் இது போன்ற தீவிர கண்காணிப்பை மேற்கொண்டிருக்கிறார்கள். காளை உரிமையாளர்களை பொறுத்த மட்டிலும் காளைகளை வாடிவாசலில் அவிழ்த்து விடும்போது காளைகள் மீது பவுடரோ அதே போன்று திருநூறு மஞ்சள் போன்றவைகளை பூசியபடி அனுப்பக்கூடாது. அதே போன்று பூ மாலைகள் உள்ளிட்டவைகளை அணிவித்து அந்த காளைகளை வெளியே அனுப்பினாலும் அந்த காளைகள் வெற்றி பெற்றாலும் அவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படாது எனவும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து தெரிவித்து வருகிறது. அதே போன்று இந்த போட்டியை பொறுத்த மட்டிலும் விலங்குகள் நல வாரிய அதிகாரிகளும் சரி, அதே போன்று அந்த கால்நடைத்துறையினரும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். ஒருவேளை காளைக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டால் உடனடியாக கால்நடைத்துறை மூலமாக இருக்கக்கூடிய
ஒருவேளை காளைக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டால் உடனடியாக கால்நடைத்துறை மூலமாக இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் மூலமாக அவர் அதனை அழைத்து செல்வதற்கான மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று மாடுபிடி வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டால் உடனடியாக அவர்களை அழைத்து செல்வதற்கான ரெட் கிராஸ் போன்ற சேவைகளும் தயார் நிலையில் இருக்கின்றன. இந்த பகுதியில் வீரர்கள் மற்றும் காளைகளை உடனடியாக வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையாக இந்த பகுதியில் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் பாதுகாப்பு கவசத்தோடு அவர்கள் இதுபோன்ற முன் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் உலக புகழ்பெற்ற palamedu jallikattu போட்டி தொடங்க உள்ள நிலையில் அதில் சிறப்பாக விளையாடக்கூடிய காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான பரிசுகள் தங்க நாணயம், வெள்ளி நாணயம், அதேபோன்று சைக்கிள், பைக், கட்டில், கிரைண்டர் போன்று விவசாயத்திற்கு தேவையான விவசாய உபகரணங்கள், விதைப்பந்துகள் உள்ளிட்டவைகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க இந்த போட்டி என்பது பாலமேடு கிராம மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி மூலமாக நடத்தப்படுவதன் காரணமாக முழுவதிலுமாக கிராமத்தார்பில் பாரம்பரிய முறைப்படியாக இந்த போட்டியானது நடைபெறும். அதற்காக காலை இன்னும் சில நிமிடத்தில் 7 கரைகளுக்கு சொந்தமான அந்த 7 சமுதாயத்திற்கு சொந்தமான காளைகள் அழைத்து வரப்பட்டு காளைகளுக்காக மரியாதை வழங்கப்பட்ட பின்பாக வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்படும். அந்த முதலாவது அவிழ்த்து விடப்படக்கூடிய கோவில் காளைகளை யாரும் பிடிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அந்த 7 காளைகள் சென்ற பின்பாக போட்டி தொடங்கி முதல் காளை வரும். முன்னதாக வீரர்கள் அந்த jallikattu போட்டிக்கான உறுதிமொழி ஏற்புக்கு பின்பாக தான் இந்த போட்டி.
சல்மான், களத்திலிருந்து நேரலையில் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.